அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பாபநாசம் தொகுதி. பாபநாசம் தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவஹர்லால் அவர்கள் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த கோபிநாதன் அவர்கள் போட்டியிட்டிருக்கார். கடந்த முறை திமுக வேட்பாளர், அதாவது திமுக கூட்டணியை சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சி வேட்பாளர் ஜவஹர்லால் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 86,567 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் கோபிநாதன் அவர்கள் 70,294 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். சோ தற்போதைய சூழல்ல பாபநாசம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 39%, அதிமுக 36%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றி கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 1%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 6%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல பாபநாசம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திரும்பவும் திமுக கூட்டணி ரீட்டைன் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த பாபநாசம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்க இஸ்லாமியர் வாக்குகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு. ஸோ அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஈஸியாவே வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.